என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கடைசி நாட்களில் விபச்சாரம், வேசித்தனம் என்கிற பாவம் எவ்வளவு அதிகமாய் பெருகி கொண்டிருக்கிறது பாருங்கள். கள்ள தொடர்புகள், கணவனுக்கு தெரியாமல் மனைவியானவள் வைத்திருக்கிற கள்ளத் தொடர்பு, மனைவிக்கு தெரியாமல் கணவன் வைத்திருக்கிற கள்ளத் தொடர்பு, வேசித்தனம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் சற்று யோசித்து பாருங்கள், இப்படிப்பட்ட பாவத்தை செய்கிறவர்கள் துணிகரம் கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். அதே சமயத்தில் நான் என்ன தப்பு செஞ்சேன், இதில் என்ன தவறு இருக்கு, என் வீட்டில் சரியில்லை அதனால் நான் இப்படி பண்ணேன், என் குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடைபெற்றது அதனால் நான் வெளியில் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்தேன் என்றெல்லாம் சொல்லி தங்களை நியாயப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். கர்த்தருடைய வார்த்தையில் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது பாருங்கள். நீதிமொழிகளின் புத்தகத்தில் முப்பதாவது அதிகாரத்தில் இருபதாவது வசனத்தில், அப்படியே விபச்சார ஸ்திரீனுடைய வழியும் இருக்கிறது, அவள் தின்று தன் வாயை துடைத்து நான் ஒரு பாவமும் செய்யவில்லை என்பாள். விபச்சார ஸ்திரீ என்ன செய்வாளாம்? தின்று, அதாவது பாவத்தை தின்று வாயை துடைத்து விட்டு நான் எதையுமே செய்யலை அப்படின்னு சொல்லுவாளாம். இப்படி தான் இந்த விபச்சாரம் வேசித்தனம் செய்கிறவங்கெல்லாம் இப்படி தான் சொல்லுவாங்க. அந்த பாவத்தில் மூழ்கி கிடப்பாங்க, ஆனால் சாதிப்பாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது, நான் எதையுமே செய்யலை, இதெல்லாம் ஒரு மனுஷன் செய்கிறது தான், யாரும் செய்யாததையா நான் செஞ்சிட்டேன் என்றெல்லாம் சொல்லி தங்களை நியாயப்படுத்துவாங்க பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, உன் பார்வையில் அது நியாயமாய்ப்படுவதினால் ஏன் தேசமே சட்டத்தை ஏற்றி விபச்சாரம் வேசித்தனத்தை நியாயப்படுத்தினாலும் பாவம் பாவம் தான். கர்த்தருடைய பார்வையிலே அது கொடூரமான பாவமாய் காணப்படுகிறது பாருங்கள். இன்றைக்கு உங்கள் கணவனுக்கு விரோதமாய், உங்கள் மனைவிக்கு விரோதமாய் இப்படிப்பட்ட கள்ள தொடர்புகள் உங்கள் வாழ்க்கையில் காணப்பட்டு கொண்டிருக்கிறதா? கர்த்தர் அதை ஏற்ற வேளையிலே விசாரிப்பார் என்பதை மறந்து போய் விடாதிருங்கள். ஏனென்றால் இந்த பாவம் பாதாள பரியந்தம் பட்சிக்கும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் தன் வார்த்தையில் எழுதி வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட கொடிதான பாவங்களை செய்கிறவர்களை எச்சரித்து பேசுங்கள். அப்படிப்பட்ட நபர்களை விட்டு விலகி வாருங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுகிறார். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் பரிசுத்தத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்குள் இருக்கிற அந்த ஐக்கியம் பரிசுத்தமானதாய், மகா பரிசுத்தமானதாய் காணப்பட வேண்டியது அவசியம். ஏனென்றால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசுத்தத்தில் வாசம் பண்ணுகிறவர், பரிசுத்தத்தை நேசிக்கிறவர். பரிசுத்தவான்களின் ராஜாவை சந்திக்கும்படிக்கு ஆயத்தப்படுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.